வணக்கங்க, நம்ம விபி டெக்ஸ்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெட்டிங் சாரீஸ் தான். சாமுத்திரிகா வெட்டிங் சாரீஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன டிசைன்ஸாக சூப்பராக இருக்கும் சாரீ. இதோட நார்மல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே போட்டுட்ருந்தோம். இப்போ ஆடி ஆஃபருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். அஹ் என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா eight fifty plus courier charge, எட்நூற்றம்பது ரூபா ப்ளஸ்ஸு கொரியர் சார்ஜோடு கொடுத்துருக்கோம். சாரீ பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாமே முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டும் வரும், ரன்னிங்கும் வரும். நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இப்போ அதேமாதிரி ஃபோட்டோ கேட்டிங்கனாலும் அனுப்பிச்சிக்கலாம். அஹ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு வரும் உடனே. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ரெட் கலர் வரும். முந்தி blouse contrast, pure red colour. இது உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது மாதிரி ப்ளூவு முந்தி அப்படியே வந்துடும். பார்த்தீங்கன்னா உடல் சாரி பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரெட்டு ப்ளூ காம்பினேஷனு. இந்த ரேட்டுக்கெல்லாம் நம்மளே போட்டதில்லை, ஆடி ஆஃபருக்காக கொடுத்துருக்கோம். அதேமாரி நிறையா பேர் கேட்குறீங்க, ஏதாவது டேமேஜ் இருந்தால் புதுசாக வரவங்க கேட்குறாங்க, ஏதாவது டேமேஜ் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. டேமேஜ் இருந்தால் கன்ஃபார்ம் ரிட்டன் எடுத்துக்கலாம். ரிட்டன் எடுத்துகிட்டு அமௌண்ட் வேணாலும் கொடுத்துடலாம், வேறு சாரி வேணாலும் மாற்றி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் கலரில் வந்துடும், பாதாம் கலர் மாதிரி. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் இது. இந்த முந்தி டிசைன் பாருங்கள், அது பிங்க் கலர்லேயே வந்துடும். கலர் பார்த்தீங்கன்னா ரேரான கலரு. சாரி சூப்பராக இருக்கும். Eight fifty plus courier charge தான். அதேமாரி ஆன்லைன் பேமெண்ட்டு நீங்கள் பயந்துக்காமல் கட்டலாம், ஏன்னா நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். கேஷ் ஆன் டெலிவரியும் உண்டு, தமிழ்நாடு மட்டும்தான் கேஷ் ஆன் டெலிவரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு குங்கும கலர் சாரி, சில்வர் ஜரிகை. முன்ன பார்த்தது பார்த்தீங்கன்னா பிங்க் காப்பரில் போட்டிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சில்வரு பார்ட்ரு, உடல் எல்லாமே சில்வரு. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது முந்தி டிசைனு. இது பார்த்தீங்கன்னா உடல் ஃபுல்லாகவே சில்வர் ஜரிகை. சாரி சூப்பராக இருக்கும். இந்த ரேட்க்கெலாம் நம்ம கிடைக்காது. எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஜரிகை, ஃப்ளோரா ஜரிகைன்னு சொல்லுவோம். நிறைய பேர் கேட்டுட்ருப்பாங்க கோல்டு ஜரிகையில் வேணும்ன்ட்டு. இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் பார்த்து எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரே கலர் ப்ளூ, முந்தி கலர் டிசைன் இது. இது பார்த்தீங்கன்னா உடல் கோல்டு ஜரிகையில் வேணும்னாக்கா இதை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பியூர் ரெட்டு சில்வர் ஜரிகை ஃபுல்லாகவே.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்டு. இது ப்ளவுஸு, இது முந்தி டிசைனு. பார்த்தீங்கன்னா உடல் ஃபுல்லாகவே சில்வர் ஜரிகை சாரீ சூப்பராக இருக்கும். ஆடி ஆஃபருக்கு eight fifty plus courier charge கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர் நம்ம சேனலில் இன்னும் கொடுக்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் பிங்க் கலர் வரும். உள்ள கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரு. பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு பாருங்கள், முந்தி டிசைனு, இது உடல். சாரீ பாருங்கள், சூப்பராக இருக்கும். உடல் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு பூ டிசைனு, பார்டர் சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உடல் உங்களுக்கு ஒரு பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வந்து உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஆனந்தா கலரில் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது முந்தி டிசைனு, இது வந்து உடல் உங்களுக்கு பாட்டில் கிரீனுக்கு ஆனந்தா கலர், டார்க்குக்கு டார்க் கலரே காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். இது பிங்க் காப்பர் ஜரி தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் நாகப்பழ கலரில் கொடுத்துருக்கோம். நல்லா டார்க் கலர் வேணுங்கிறவங்க இது யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இதே கலர் வந்துடும் உங்களுக்கு. இது முந்தி டிசைன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்கக்கூடிய சாரீ இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேபி பிங்க் கலரு, பார்டர்லெஸ்ஸு, ஃபுல்லாக ஒரே டிசைன் வர மாதிரி. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரு. இது பார்த்துக்கோங்க, பாட்டில் க்ரீனில் முந்தி ப்ளவுஸும் பாட்டில் க்ரீனே வந்துடும் உங்களுக்கு. உடல் வந்து பேபி பிங்க் கலரு. எனக்கு பார்டர் வேண்டாம், ஜம்மல் டு ஜம்மல் வேணும் ஒரே டிசைனில் அப்படிங்கிறவங்க இந்த சாரீ செலக்ட் பண்ணலாம். அதே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பூ டிசைன் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஒரு மயில் கழுத்து கலர் சாரீ. பார்டர் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரியும் உடல் சில்வரும் கொடுத்துருக்கோம். காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா மெரூனுக்கு மயில் கழுத்து. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் கலரு மெரூனு, இது முந்தி டிசைன். இது உடல் பார்த்தீங்கன்னா மயில் கழுத்து சாரியில் சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ராணி கலர் சாரீ, அதாவது பிங்க் கலரில் நல்லா பளிச்சுன்னு இருக்கக்கூடிய கலரு. காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர் கொடுத்துருவோம். கிரே கலரு ப்ளவுஸு, முந்தி வந்து கிரே கலர் வந்துடும். ஒரு முந்தி உடல் கலர் வந்து ராணி கலரில், அதாவது பிங்க்கு டார்க் பிங்க்கில் கொடுத்துருவோம். சாரீ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டார்க் மெரூன் கலரு, நல்லா டார்க்கான மெரூனு. காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் கொடுத்துருவோம் சாரிக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இது முந்தி டிசைன் அப்படியே வந்துடும்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி டிசைனு, உடல் இது. சாரி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பச்சை கலர், இலை கிளி பச்சை கலரில் இருக்குது சாரி. காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா மாம்பழ கலர், எல்லோ கலரில் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு, இது உடல், முந்தி டிசைனு. ப்ளவுஸு முந்தி மாம்பழ கலரு, உடல் வந்து கிளி பச்சை கலரில் கொடுத்துருவோம். பிங்க் காப்பர் ஜரிகை தான். சாரி சூப்பராக இருக்குது பாருங்கள் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரி ப்ளூ வயலட் கலருங்க சாரி. காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலர் கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கலரு, உங்களுக்கு முந்தி டிசைனு. இது பார்த்தீங்கன்னா உடல் பாருங்கள், பார்டர் காப்பர் ஜரிகை, உடல் வந்து சில்வர் ஜரிகை. இது பார்த்தீங்கன்னா ஆனந்தா கலர்னு சொல்லுவோம். கோல்டு ஜரிகை, காப்பர் கிடையாது. கோல்டு ஜரிகை கேட்குறீங்க, இதை யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு, இது முந்தி முந்தி டிசைன் இது. இது உடல். சாரி ஃபுல்லாக பெரிய பெரிய பூவாக போட்டிருக்கோம். கோல்டு ஜரிகை இது. இது பார்த்தீங்கன்னா லெமன் கலருங்க சாரி. இது கான்ட்ராஸ்ட் கிடையாது, ஃபுல்லாக ஒரே கலரு சாரி ஃபுல்லாகவே. ப்ளவுஸு முந்தி எல்லாமே லெமன் கலரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி டிசைனு, இது உடல். சாரி பாருங்கள், சூப்பராக இருக்குது. லெமன் கலர் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு cement colour, grey colour saree. உடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெட் கலர் வந்துடும். முந்தி ப்ளவுஸு காம்பினேஷனு. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது உங்களுக்கு முந்தி டிசைனு. இது பார்த்தீங்கன்னா உடல் கிரே கலரில். சாரி ஃபுல்லாகவே பூ வரும், காப்பர் ஜரிகை தான். இந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளே மறுபடியும் ஆடி முடிஞ்சிருச்சுனாக்கா இந்த ரேட்டுக்கு கொடுக்க மாட்டோம். ஆடி ஆஃபர் முடிஞ்சிடும். ஸ்டாக் இருக்க வரைக்கும் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃப் ஒயிட்டு சாரி சாரி முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது முந்தி டிசைன். இது சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாண்டில் மாதிரி இருக்கும். ஆஃப் ஒயிட்டில் சாண்டில்னே சொல்லலாம், அதை சாண்டில் கலர் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலருங்க, லைட் கனகாமரம் கலரு சாரி. காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காஃபி கலர் கொடுத்துருக்கோம். காஃபி கலர்லேயே டார்க்கு. இது ப்ளவுஸு, இது முந்தி டிசைனுங்க, உடல் இது. சாரி பாருங்கள், சூப்பராக இருக்கும். லைட்டுக்கு டார்க் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நம்பர் மேலே கொடுத்துருக்கோம். டெய்லி அப்டேட்டுக்கு குரூப் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கோம். ஜாயின் வேணாலும் பண்ணிக்கோங்க, டெய்லி அப்டேட்டும் வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த கலரை அதிக பேரால் விரும்பக்கூடியது லேவண்டர் கலரு. அதேமாரி இது கான்ட்ராஸ்ட்டும் கொடுக்கல, ஃபுல் லேவண்டர் கலர்லேயே ஓட்டிருக்கோம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் கலர் வந்துடும். அப்படியே முந்தி டிசைனு, இது உடல் ஃபுல்லாக லேவண்டரு, கான்ட்ராஸ்ட் கிடையாது, running light light lavender colour தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்னேகா பச்சை கலர் உடல், கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு, இது முந்தி டிசைனு, இது பார்த்தீங்கன்னா உடல். சாரி பாருங்கள், சூப்பராக இருக்கும். காம்பினேஷனும் பக்காவாக இருக்குது. இந்த சாரி பார்க்கும் போதே நல்லா பளிச்சுன்னு சாரி சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லைட் லெமன் கலருங்க உங்களுக்கு சாரி. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா மெரூன் கலரு. உங்களுக்கு ப்ளவுஸ் உள்ளே வந்துடும் மெரூன் கலர்லேயே. இது பார்த்தீங்கன்னா முந்தி டிசைனு, ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடும் உங்களுக்கு உள்ள. இது பார்த்தீங்கன்னா சாரி சாரி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைட் லெக்ஸோனா கலர் வந்துடும் சாரி. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிங்க் கலர் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் உங்களுக்கு, அது முந்தி டிசைனு. இது பார்த்தீங்கன்னா இது உடல். இதுவும் ஃப்ளவர் டிசைன் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. எந்த டிசைனு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஜெரியில் வயலட் கலரு, கத்திரி ப்ளூ கலர்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் அப்படியே ரன்னிங்லேயே கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது முந்தி டிசைன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உடல். கோல்டு ஜெரியில் வேணுங்கிறீங்க இதை செலக்ட் பண்ணிக்கலாம். சாரீ சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டார்க் ஆரஞ்சு கலர் வந்துடும் சாரீ. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இது ப்ளவுஸு, இது முந்தி டிசைனு ரன்னிங்கில் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உடல் சாரி ஃபுல்லாகவே கொடி ஓடுற மாதிரி ஒரு டிசைனு. இது பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக்கு சில்வர் ஜெரியில் கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாடாமல்லி கலர் கொடுத்துருவோம். இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி டிசைனு, இது உடல் ஃபுல் பிளாக்குங்க சாரி. சில்வர் ஜரிகைக்கு காம்பினேஷன் பாருங்கள், சூப்பராக உட்காந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலருங்க, டபுள் ஷேடில் வர மாதிரி.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரு, முந்தியும் கான்ட்ராஸ்ட் கலர், ரெட் கலர் வந்துடுது. இது சாரீ, இது முந்தி டிசைனு, இது உடல் டிசைனு. பாருங்க, ரவுண்ட் ரவுண்டாக டிசைனு, உள்ளே வந்து ஒரு பூ இருக்க மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ராணி கலருங்க உடல், முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. அது பார்த்தீங்கன்னா ஒரு மயில் கழுத்து கலரில் கொடுத்துருக்கோம் ப்ளவுஸு முந்தி. சாரி பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த கலர்லாம். வெறும் eight fifty plus courier charge கொடுத்துருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் தான். ஆடி ஆஃபர் முடிஞ்சிருச்சுன்னா இது பழைய ரேட்டுக்கு நம்ம திரும்ப போயிடுவோம். பார்த்தீங்கன்னா ஒரு லெக்ஸோனா கலரு, உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா லேவண்டர் கொடுத்துருக்கோம். அதான் டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷனு. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு லேவண்டரு, முந்தியும் பார்த்தீங்கன்னா லேவண்டர் கலரில் கொடுத்துருவோம். இது வந்து உடல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இலப்பச்சை கலரு கோல்டு ஜெரியில் கொடுத்துருவோம். கோல்டு ஜெரி வேணுங்கிறவங்க இதை செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இது ரன்னிங் தான், உங்களுக்கு ப்ளவுஸும் க்ரீன்லேயே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி டிசைனு, பார்த்தீங்கன்னா உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த இதில் உருவம் வருது, அதாவது யானையும் மயிலும் மாற்றி மாற்றி வருது. சாரீ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நேவி ப்ளூ கலரு, கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிங்க் கலர் கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ப்ளவுஸு, இது பார்த்தீங்கன்னா முந்தி அப்படியே பாருங்க உடல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இலப்பச்சை கலரு, நல்லா டார்க்காக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி கலரு, க்ரீன் வார்ப்புக்கு வாடாமல்லி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு, அது முந்தி டிசைனு. இது பார்த்தீங்கன்னா உடல். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டில் கலருங்க, உங்களுக்கு பார்டர்லெஸ்ஸு, அதாவது ஜம்மல் டு ஜம்மல் டிசைன் வந்துடும். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு, இது முந்தி டிசைனு. இது பார்த்தீங்கன்னா உடல். இது பார்டர் கிடையாது இதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டில் கலரில் டார்க்கு உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளூ கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு, இது முந்தி டிசைன் வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உடல்.
எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு தேன் கலருங்க சாரீ. சாரீ சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீன் கலர் மாதிரி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு, அது முந்தி டிசைன். அது பார்த்தீங்கன்னா உடல். இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் வாடாமல்லி கலர். இது டபுள் சைடில் இருக்குது. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மயில் கழுத்து கலர் கொடுத்துருக்கோம். இது ப்ளவுஸு, இது முந்தி டிசைன் கட்டம் கட்டமாக வர்றது. இது பார்த்தீங்கன்னா உடல். சாரீ சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா eight fifty plus courier charge. இது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே தான் பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லை, நம்ம ஷாப்புக்கு நேரில் வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் இளம்பிள்ளையில் இருக்குது. நேரில் வரவங்களும் வந்து எடுத்துக்கலாம். நேரில் வந்தாலும் இதே ப்ரைஸ் தான். ஆன்லைனில் எடுத்தால் ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும் வரும். ஆடி ஆஃபருக்கு எட்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜ் போட்டிருக்கோம். ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு பெஸ்ட் ஆஃபரோடு உங்களை மீட் பண்ணுறேன்.